இந்த நாளுக்குரிய வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இந்த வேத வசனத்தின்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தாமே இந்த நாளிலே உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட எங்கள் ஆண்டவராகிய கடவுள் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை நீர் தந்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் நிறைவாய் தருகிற தேவனாய் இருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறோம். ஆகையினால இந்த வேத வசனத்தின்படியாக இந்த நாளில் உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.